ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால், சாமி சாமியம்மா சர்க்குருதேவர் அருளால், அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் நாம் அனைவரும் பெறுவோம். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உயிர் ஒளி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவணுக்கள் ஜீவான்மாக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்திலிருந்து மந்திரவாதிகளும் ஆவி உலகமும். தலைப்பு மந்திரவாதிகளும் ஆவி உலகமும். ஒவ்வொரு தலைப்பாக பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கோம். நாம் ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், சாமி நமக்கு ஏன் இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. இச்சினி இச்சினின்னா என்ன என்ன அதாவது இப்படியெல்லாம் இருக்குது, நம்மள்கிட்ட ச சந்தர்ப்பம் வராது, வந்துட்டுன்னா அதுலேருந்து மீள்றதுக்கு எவ்வாறு அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஆத்ம சுத்தி. ம் அப்போ ஒவ்வொரு நிலைகள்லையும் சந்தர்ப்பம்ங்கிறது வேதனை. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, சண்டை போடுறத நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்த உடனே ஆத்ம சுத்தியை பண்ணிடுங்க, தியானத்துக்கு போயிடுங்கிறது சாமி உபதேசம் இல்லையா? அப்போ அதை சொல்லி தான் சொல்ல முடியும், அனுபவத்தை சொல்லி தான் சொல்ல முடியும். இந்த இடத்துல இதுமாரி நோய் வந்துட்டு, அப்போ நோய் வந்துட்டுன்னு சொன்னால் அதை அதனுடைய தன்மைகளை நீங்கள் அதை குறைச்சி அதனுடைய நோயிலிருந்து நீங்கள் மீளணும்னு சொன்னால் அந்த நோயை பற்றி சொல்கிறாங்க. இப்போ வாத நோயை பற்றி சொல்கிறாங்க. அப்போ அந்த நரம்பு மண்டலத்துக்கு நல்லா எடுத்துட்டோம்னு சொன்னோம்னா வாத நோய் வராது. அவங்க சொல்கிறத சொல்கிறபடியே நம்ம அந்த குருக்காட்டி அருள் வழியில், குருக்காட்டி அறவழியில், குருக்காட்டிய நெருவழியில் நாம் செல்லணும். அதுதான், அதுக்கு தான் நம்ம இந்த உயிரை கடவுள் புத்தகத்தை நம்ம ஒரு பேராசைப்பட்டு அதை படிச்சுக்கிட்டு வரோம். சரிங்களா? ஓம் ஈஸ்வரா குருதேவா உள்ள போகலாம்.
இவர்கள் சுவாசித்த உணர்வலைகள் இரத்தத்தில் கலந்து தசைகளாக மாறும் பொழுது அணு திசுக்களாக உருப்பெற்று நோய்களை உருபெறச் செய்து விடுகின்றன. நோய்களை உருபெறச் செய்த அணு திசுக்கள் வேதனைகளை உருபெறச் செய்யும் உணர்வுகளின் நுண் அணுக்களாக வளர்ச்சி பெற்று உயிரின் ஈர்ப்புக்கு சென்று உயிரின் அணைப்பில் உயிராத்மாவாக இயங்கத் தொடங்கி விடுகின்றன. அதாவதுங்க, நாம் காலையிலேருந்து விடிஞ்சு காலையில் எழுந்ததுலேருந்து இரவு படுக்கிற சொல்கிற வரைக்கும் நாம் எதை எதெல்லாம் பார்க்குறோமோ கேட்குறோமோ எல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஆன்மாவில் இருக்கும். நாம் பா நாம் படுத்து உறங்கும் போது என்ன ஆகும், அது அப்படியே உள்ற தசைகளாக தசை மண்டலத்துக்கு போகும், நுண் அணுக்களாக. அது என்னன்னு சொல்லிட்டால் ஒவ்வொரு இதாக ரத்த நாளத்துக்கு முதல்ல போகுது, அடுத்தது தசைகளாக மாறுது, நுண்ணணுக்களாக மாறுது, அடுத்தது அப்படியே நரம்பு மண்டலத்துக்கு போகுது, எலும்பு மண்டலத்துக்கு போகுது, ஊனை ஊன் ஊனில் போய் உட்காந்துருது வினை. அதுதான் இது என்ன செய்யுது, உயிராத்மாவில் போய் கலந்துருது, உயிராத்மாவாக இயங்கத் தொடங்கி விடுகின்றன அப்படிங்கிறார். இத்தகையோர் இறந்தபின் இவர்கள் உயிராத்மா மனித உடலை பெற தகுதி இழந்து இத்தகையோர் இறந் இத்தகையோர் இறந்தபின் இவர்கள் உயிராத்மா மனித உடலை பெற தகுதி இழந்து ஆவி உலகத்தில் சஞ்சரிக்க நேருகின்றது. இவர்கள் சுவாசத்தால் ஈர்க்கப்பட்டு இவர்கள் இரத்தத்தில் கலந்திருந்த உயிராத்மாவும் இவர்கள் இறந்தபின் மனித உடலை பெற தகுதி இழந்து ஆவி உல ஆவி உலகத்தில் சஞ்சரிக்க நேர்கிறது. ஆவி உலகங்கிறத வந்து இந்த இடத்துல தான் சாமி குறிப்பிடுறாங்க. இவர்களுடைய உயிராத்மா ஆவி உலகில் சஞ்சரிக்கும் நிலையில் மந்திரவாதிகள் இச்சினி போன்ற கருக்களை உருவ உருச்செய்து உருச்செய்து வைத்துக்கொண்டு அதற்குகந்த மந்திரங்களை ஜபித்து மேற்கூறிய உயிராத்மா போன்றவற்றை தன் வசம் கைவழப்ப கைவல்யப்படுத்தி கைவல்யப்படுத்தி கொண்டு பொருள் சம்பாதிக்கும் நோக்குடன் இத்தகைய உயிராத்மாக்களை ஏவி பிறருக்கு துன்பங்கள் விளைவிக்க பயன்படுத்துவதும் பொருள்களை வரவழைக்கவும் பயன்படுத்துகின்றனர். அதாவது பொருள் சம்பாதிக்கிறதுக்கு தான் இது இது பயன்படுது. அது பாருங்க, அவரு அந்த பொருள் சம்பாதிக்கிறவரே என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்தது என்ன பிறவி எப்படி போகுதுங்கிறதையும் சாமி சொல்கிறாங்க பாருங்க. ம். இது போன்றே செய்வினையால் அவதியுறு இதுபோன்றே செய்வினையால் அவதியுறுவோருக்கும் இத்தகைய உயிராத்மாவை ஏவி வேதனையை கட்டுப்படுத்தவும் செய்கின்றனர். தற்கொலை செய்து கொண்ட ஆவி வேறு ஓர் உடலில் சேர்ந்து தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தால் இத்தகைய உயிராத்மாவை ஏவி கட்டுப்படுத்துகின்றன கட்டுப்படுத்துகின்றனர். இவ்வாறு செய்து வரும் மந்திர மந்திரவாதிகள் இறந்தபின் மறு ஜென்மம் மனித பிறவி எடுப்பதை இழந்து ஆவி உலகின் ஆவி உலகின் சஞ்சரித்து ஆவி உலகின் சஞ்சரித்து கொண்டிருக்கும் நிலையில் மற்றவர்கள் உடலில் சேர நேர்ந்தால் அந்த உடலுக்கு தொல்லைகள் கொடுக்கின்றன. அதாவது மந்திரம் மாந்திரகம் மாந்திரிகம் மந்திரம் மாந்திரிகம் எந்திர எந்திரம் எந்திரம்னா நான் துப்பாக்கி இது போல் அந்த ஆயுதங்கள்ல எல்லாம் எல்லாமே எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா ஏவல் பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தியானம் பண்ணுறவங்கள்ட்ட கிட்டக்க வரவே முடியாது. ஏன்னா மகரிஷிகள் உணர்வு எல்லாத்தையும் வென்று சென்றது. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லப்படக்கூடிய அகஸ்தியன் தன் காய் தாய் கருவறையிலேயே சர்வ நஞ்சையும் வென்றவர். அவர் துருவ நட்சத்திரமாக இருக்கின்றார். அந்த உணர்வுகளை நாம் நாம் அனுதினமும் எடுத்துக்கொண்டே இருந்தோம்னா எந்த நோயும் வராது, பிணியும் வராது. எப்பொழுதும் தெளிவாக சரவண பவ குகா கந்தா கடம்பா கார்த்திகா ஆறாவது அறிவை நாம் பயன்படுத்தி செம்மையாக வாழலாம். இப்போ நிறைவான ப பகுதிக்கு வந்துடுறோம். மேற்கூறியவை அனைத்தும் காட்சியாக காண்பித்து உணர்த்திவிட்டு நீ ஆத்ம சுத்தி செய்து கொண்டு படுத்துக்கொள் என்றார் குருதேவர். அவர் கூறியபடி ஆத்மசுத்தி ஆத்மசுத்தி செய்து கொண்டு உறங்கலானேன். இந்த அளவில் ஞானகுரு என்கின்ற வேணுகோபால சுவாமிகள் இதை நிறைவு செய்து கொள்கிறார்கள். நலம் பெறுவோம், வளம் பெறுவோம், மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் மகிழ்ந்து மகிழ்ந்து வாழ்ந்திடுவோம் என்று சொல்லி இந்த அளவில் இதை நிறைவு செய்து கொள்ளலாம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம்.